மாப்பிள்ள, இன்னைக்கு வந்து ஃப்ரீ ஃபயரில் வந்து சும்மா அடிச்சு நொறுக்கி தூள் கலப்ப போகிறோம்.
பாப்போமா?
வாடா வாடா, யார் எத்தனை ஹெட்ஷாட் அடிக்கிறோம் பார்க்கலாமா இந்த மேட்ச்சில்?
வாங்க வாங்க வாங்க.
வா.
போ.
இந்த மேட்ச்சில் எத்தனை ஹெட்ஷாட் அடிக்கிறோம்னு சொல்லி இப்போ மோதி பார்த்துருவோம்.
பாத்துரும் பாத்துரும்.
கைஸ், இதில் யார் ஹெட்ஷாட் அதிகமாக அடிக்குமான்னு சொல்லி நீங்களே கீழே கமெண்ட் பண்ணுங்க.
நான் தான் நான் தான் நான் தான்.
இந்த குண்டு பயலா இல்லை நான் தான் அடிப்பேனா? யார் அடிக்க போகிறா நீங்களும் கீழே உங்களுக்கு தெரிஞ்சா ஹேட்டை போட்டு தெருக்கி விடுங்க சும்மா.
பாத்துரும். நீங்க ஒரு பாட்டு.
வாடா, யார் பாட்டு யார் ப்ரோ பிளேயர்னு சொல்லி மோதி பார்த்துருவோம்டா.
பாத்துருவோம் பாத்துருவோம்.
பார்த்துருவோம் பார்த்துருவோம். இந்த டைமிங் முடியலையா?
செகண்ட் ஓடிக்கிட்டு இருக்குல்ல. Wait wait wait.
பரவாயில்ல, நியூ ஸ்டேஜ்லாம் கொண்டு வந்திருக்காங்க.
அது இன்னும் எப்படியா தான் இருக்கு. நீங்க விளாட்றதே இல்லை.
அப்டேட்டிங் நல்லா வச்சுருக்காங்க. நான் ரொம்ப நாள் ஆச்சுடா ஃப்ரீ ஃபயருக்குள்ளே வந்து.
2 வருஷம் ஆச்சு.
2 வருஷத்துக்கு அப்புறம் இப்போ தான் back, I am the back Free Fire அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்கேன்.
ஆமாம்,
லான்ச் ஆயிடுச்சு. இப்போ சும்மா ஏரோப்ளேன் சும்மா தாறு மாறாக பறந்துட்டுருக்கோம்.
அங்கே எவ கண்ணா பாட்டு கண், எவ கண்ணா பாட்டு கண்ணான்னு பார்த்துருவோமா?
பார்த்துருவோம். உண்மையாகவே ஏரோப்ளேன் போக முடியல, கேம்லேயாச்சும் போகலாம்.
ஆமாம். பீக்கில் இறங்குவோமா இல்லை பீக்கிலையா?
பீக்கில் இறங்கு. ஆமாம், பீக்கை மார்க்க பண்ணேன்.
கூட்ட கூட்டமாக வருவாங்க, பரவாயில்லையா?
பரவாயில்ல வா, இதெல்லாம் அல்வா சாப்பிட்ற மாதிரி நமக்கு.
சரி வாங்க. சத்தம் எனக்கு ரேங்குடு குறைஞ்சிரும் இறந்தோம்னா.
பரவாயில்ல, பார்த்துக்கலாம்டா மாப்பிள்ள.
கூட இருங்க, தனியாக போயிடாதீங்க.
மாப்பிள்ள, என்னைய எங்கே போனாலும் கரெக்டாக காப்பாற்றிடுறா.
ஆ
உடனே நம்பி தான் உள்ளே வரேன்.
பரவாயில்ல. ஆ சரி சரி.
2 வருஷம் ஆச்சு டச் விட்டு.
ஐ தாம்சன் கிடச்சிருச்சு.
கிடச்சிருச்சா? Okay okay.
சாவு.
சுடு சுடு சுடு.
ஐயோ ஐயோ, அட காலி 2 பேரும் க்ளோவால் அடுக்கிறதுக்குள்ள மண்ணா அடிச்சு தள்ளிட்டீங்க.
டே என்னடா அதுக்குள்ள செத்து போயிட்டா? ஆமாம்,
ஐயோ ஓடியா மாம்சே, ஓடுங்க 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 மாம்சே, இருக்காங்க ஓடுங்க ஓடுங்க மாம்சே.
நல்ல வேலை க்ளோவால் போட்டேன், தப்பிச்சிட்டேன். புறா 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 ஹெட்.
மாம்சே போட்டு தாக்கிடுவீங்க, போட்டு தாக்கிட்டே சத்துட்டோம் சத்துட்டோம்.
ஏ போடுறான்டா. ஐயோ, நல்ல வேலை க்ளோவால் இருக்கலாம், தப்பிச்சிட்டு இருக்கடா. க்ளோவால் இதில் அன்லிமிட்டடா?
ஆ ஆஹம்பா, இது என்ன மாமா, இது ரூம் மேட்சா?
அன்லிமிட்டடா? ஐயோ, சுடுறான்டா பின்னாடி எவனோ சுடுறான்டா, முதுகுல போட்டான்டா, முதுகுலே போட்டான்டா.
ரேங்கடு மாமா. ஐயோ மண்ணா போச்சே. என்ன மாமாக்கா?
நான் தான்.